வணக்கம் நண்பர்களே. உழவில்லா வேளாண்மை, Permacultureனு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதை நோக்கிய பயணத்தில் இது முன்னாடி வந்து வாழை பயிர் பண்ணியிருந்த ஒரு நிலம். வாழை பயிர் பண்ணி மருத்தாம்பும் விட்டுருந்தோம். மருத்தாம்பு விட்டு அறுவடை முடிஞ்சு இப்போ இந்த வாழையெல்லாம் ஆட்கள் வச்சு தோண்டி போட்டு இந்த பள்ளத்திலேயே போட்டிருக்கோம். அப்படியே மூடாக்காது செயல்படுது. அது இருக்க இப்போ புதுசாக வாழைக்கன்று நடவு பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் பார்த்திங்கனாக்க அடுத்து மரக்கன்றுகள், அது தென்னங்கன்றோ இல்லை மாமரம் இது மாதிரி எல்லாம் பயிர் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்பயே ஜேசிபி வச்சு வரிசையாக குழி எடுத்து வச்சாச்சு. இப்போ வெயில் காலன்றனால மரக்கன்றுகள் இப்போ வைக்கிறது உகந்ததில்லை. வர்ற மழை காலத்தில் வந்து மரக்கன்று வைக்கிறதுக்கு பலாக்கன்று, மாங்கன்று எல்லாம், தென்னை எல்லாம் வைக்கிறதுக்கு வந்து இப்பயே தயார் பண்ணியாச்சு. ஓரக்காலில் எல்லாம் பார்த்திங்கன்னா மகாகனி ஏற்கனவே வச்சது வளர்ந்து வருது. பார்க்கலாம் நீங்கள். இங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகாகனி பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே வளர்ந்துருக்கு. இது வந்து சொட்டு நீர் பாசனம், நம்ம பைப்பெல்லாம் வெளியில் எடுக்கலை, அப்படியே தான் இருக்குது. இதுதான் மொதல் களை எடுக்கிறோம். இந்த மூடாக்கு இருக்கிற இடங்கள்ல களை அதிகமாக இல்லை, மற்ற இடங்கள்ல மட்டும் இன்றைக்கி தான் 10 பேர் வந்து களை எடுத்தாங்க. அடுத்த பதிவுகளில் எப்படி இருக்குன்றதை தெரியப்படுத்துகிறேன். நன்றி.